அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். உனக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்பதை விட உன்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்பதே சிறந்தது. சவால்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்போதுதான் வெற்றியின் மகத்துவத்தை அறிய முடியும். ஒருவனின் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம். பிறக்கும்போது உன்னோடு இல்லாத பெயர் நீ இறக்கும்போது உன்னோடு தான் இருக்கும். பிறக்கும்போது உன்னோடு இல்லாத பெயர் நீ இறக்கும்போது உன்னோடு தான் இருக்கும். அதை உன் சாவிற்கு கொடுக்காமல் சரித்திரத்திற்கு கொடு. உன் மனதை காயப்படுத்துவது உன் சிந்தனைகள் மட்டுமே. முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமை. துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். கடினமான வாழ்வே மனிதனை உறுதியாக்கும். உனக்கு சிரிப்பதற்கும் பேசுவதற்கும் நேரம் இல்லையென்றால் நீ உன் வாழ்வில் முன்னேறி கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள், தப்பே இல்லை. தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் எவனும் இல்லை. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள், அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம். தடுமாறும் போதும் தவறி விழும்போதும் கூச்சலிடாமல் இரு, ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கும். போனதை மறப்போம், இருப்பதை நேசிப்போம், வருவதை வரவேற்போம். உழைப்பு உடலை வலிமையாக்கும், துன்பங்களே மனதை வலிமையாக்கும். தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. திமிராக இருக்க நேர்மையானவர்களால் மட்டுமே முடியும். சிரித்துவிட்டு கடந்து செல்வோம் சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களை. உலகம் உன்னுள் உள்ளது, நீயோ வேறு எங்கோ தேடுகிறாய். உன் வாழ்க்கை உன் கையில். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்து விடலாம். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை சாதிக்கும் வரை. வாழ்க்கையில் உயர கவலையும் கண்ணீரும் தேவையில்லை. தைரியமும் நம்பிக்கையுமே நம்மை வாழ்க்கையில் உயர வைக்கும். யோசிக்காமல் வாழ்க்கையில் அடுத்த அடியை எடுத்து வையுங்கள். ஒன்று தோற்று போவோம், இல்லையெனில் ஜெயிப்போம், சாகலாம் மாட்டோம். கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து ரத்தம் சிந்துவது மேல். நண்பன் முன் அன்பை காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. சிங்கம் நான் தான் ராஜா என்பதை எல்லோரிடமும் எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பது இல்லை. ஏனெனில் எல்லோருக்கும் தெரியும் யார் ராஜா என்பது.
கோபத்தில் உன் அன்பையும் மௌனத்தில் உன் வார்த்தைகளையும் எவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்ட உண்மையான உறவுகள். கிடைத்த வாழ்க்கையை ரசித்து வாழத் தெரிந்தால் அந்த வாழ்வுக்கு பெயர்தான் அழகான வாழ்க்கை. யாராக இருந்தாலும் அதிகம் பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவரும் நலம். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் கடந்து சென்று கொண்டேதான் இருப்போம். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்க கற்றுக்கொள். எவன் ஒருவன் தனக்குத்தானே மனக்கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி கொள்கிறானோ அவனே சுதந்திரமான மனிதன். விதியை நம்பிக்கொண்டிருப்பவன் எதையும் செய்ய மாட்டான். பணம் என்பது வெறும் எண்களே. மேலும் எண்கள் ஒருபோதும் முடிவடையாது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பணம் தேவை என்றால் மகிழ்ச்சிக்கான உங்கள் தேடல் ஒருபோதும் முடிவடையாது.